வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை தலைப்பு கர்ம வினையும் விஞ்ஞான தொழில்நுட்பமும். அதாவது விஞ்ஞான தொழில்நுட்பம் என்பது மனிதர்களுக்கு சௌகரியத்தை அதிகப்படுத்துவதற்காகத்தானே கண்டுபிடிக்கப்பட்டது என்றுதான் நாம் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு சுகமாகவும் சௌகரியமாகவும் வாழ்வதற்கு என்று சொன்னால் அது இரண்டு வகையில் அதை நாம் பிரித்து பார்க்க வேண்டும். ஒன்று, உடலளவில் சுகமாக சௌகரியமாக வாழ்வது என்பது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி மனதளவில் சுகமாக அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ்வது என்பது இன்னொரு பகுதி. ஆக இந்த இரண்டு நிலைகளிலும் நாம் அந்த ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்கிறோம். இப்பொழுது அதற்கு வேண்டிய அனைத்து வளங்களையும் இயற்கை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறதா என்று பார்த்தால், இந்த இயற்கையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்துணை வளங்களும் மனிதர்கள் சுகமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இன்பமாகவும் நிறைவாகவும் வாழ்வதற்கு அனைத்து இயற்கையின் வளங்களும் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நமக்கு என்ன தேவை என்றால், அந்த இயற்கையின் வளங்களை வாழும் வளமாக மாற்றி சௌகரியமாக அதை அனுபவித்தல் என்பதுதான் மனிதனிடம் ஒரு தேவையாக இருக்கிறது. விலங்கினங்கள் வரை இருப்பதை அப்படியே அந்த இயற்கையை அப்படியே அனுபவித்தது. மனிதனிடம் ஒரே ஒரு மாற்றம் என்ன என்று சொன்னால், இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றும் திறன் படைத்தவன் மனிதன். அந்த வாழும் வளமாக மாற்றுவதற்கு நமது உடலின் அமைப்பு, இந்த உடலின் அமைப்பில் இரண்டு சிஸ்டம் இருக்கிறது அல்லவா? ஒன்று அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம், இன்னொன்று சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். அந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் என்ற கை, கால்கள், முதுகுத்தண்டு, தலை, கழுத்து பகுதிகள், இவையெல்லாம் எப்படியெல்லாம் இயக்கம் பெற வேண்டும் என்று அந்த உடலின் அனாட்டமிக்கல் ஸ்ட்ரக்சர் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது பாருங்க. அதாவது ஒரு கையை எடுத்துக்கொண்டால் அந்த விரல்களின் வளைவு, மணிக்கட்டின் வளைவு, முழங்கையின் வளைவு, அந்த தோள்பட்டையின் சுழற்சி வரக்கூடிய அளவுக்கான ஒரு அமைப்பு. இதுபோல கால்கள், கழுத்துகள், எல்லா பகுதிகளுக்கும் அந்த அமைப்பு எதற்காக இவ்வாறெல்லாம் இயக்கம் பெறக்கூடிய அளவில் அந்த உடல் அமைப்பை இயற்கை கொடுத்தது என்று சொன்னால், அதற்கு ஒரே காரணம், இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றி மனிதன் துய்த்து அதை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த அமைப்புகளெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது விஞ்ஞான கருவிகள் வளர்ந்து விட்டனவே, இந்த விஞ்ஞானம் என்ன செய்திருக்கிறது என்று பார்த்தால், இந்த உடலில் இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய இந்த உடல் கருவிகளுக்கு மாற்று கருவிகளை கண்டுபிடிக்கும் வேலையைத்தான் இந்த விஞ்ஞானம் செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் விஞ்ஞான தொழில்நுட்பம், அங்குதான் தொடங்கியது. அப்போ மனிதன் அவனால் செய்யக்கூடியதை அதை என்ன இயந்திரங்களின் மூலமாக செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டான். எல்லா இடங்களிலும் அப்படி ஆகிவிட்டது. அடிப்படையாக இருக்கக்கூடிய தொழில்கள் என்னென்ன? விவசாயம், உடை உற்பத்தி, கட்டிடம் கட்டுதல், இது மூன்று தானே இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவதற்கு இந்த மூன்று தான் அடிப்படை. இப்போ அதுல முதல்ல எங்க வந்தான்? அந்த உடை உற்பத்தியில் முழுக்க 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 தொழில்நுட்பம். அடுத்து விவசாயத்திலும் தொழில்நுட்பம், கட்டடம் கட்டுவதிலும் தொழில்நுட்பம். இப்படி தொழில்நுட்பம் என்று வந்த பிறகு மனிதனுடைய உடலின் இயக்க வேண்டிய இயக்கங்கள் இயங்காமல் சோம்பேறித்தனமாக ஆகிவிட்டது. உடலில் நோய் என்பது ஏற்பட்டு விட்டது.
இது ஒரு காரணம். இன்னொன்று, இப்போ இதை இயந்திரம் என்ற அளவில் அதை செய்யும் பொழுது, விஞ்ஞான தொழில்நுட்பம் மூலமாக செய்யும் பொழுது, அது இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் எல்லாம் கெட்டுவிட்டது. அப்ப என்ன பண்ணிட்டான் மனிதன்? இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த வளங்களை அந்த இயற்கையின் தன்மையோடு கொடுக்காமல் அதை மாற்றி உருவத்தில் மட்டும் அதை கொடுத்து தன்மையில் அதை கெடுத்து விட்டான். இந்த சமுதாயத்துக்கு, மனித சமுதாயத்துக்கு பெரிய பாதகத்தை செய்து கொண்டிருக்கிறான். இப்படி மாறிவிட்டது. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அனைத்து இந்த தொழில்நுட்பங்களும் மனிதர்களுக்கு நோயை கூட்டுவதாகவும் துன்பத்தை கொடுப்பதாகவும் தான் அதிகமாக அமைந்திருக்கிறது. சௌகரியமாக இருக்கிறது என்று சொல்லலாம், சுலபமாக இருக்கிறது என்று சொல்லலாம், சீக்கிரம் அந்த நேரம் விரயம் இல்லாமல் சீக்கிரம் அந்த வேலை முடிந்து விடுகிறது என்று சொல்லலாம். எல்லாமே சரிதான். அப்படி சீக்கிரமாக அந்த காலத்தை குறுக்கி அதை செய்வதனால் மீதி காலத்தை என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த விஞ்ஞானம் வளர்ந்ததற்கான காரணம் இதை சுருக்கமாக சிறிய காலத்தில் செய்த பிறகு மனிதர்கள் அனைவரும் தியான நிலையில் மோன நிலையில் அமர்ந்திருப்பதற்கான ஒரு வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்தோம் என்று நீங்கள் செய்திருந்தால் அது உண்மை. ஆனால் அப்படி இல்லையே. அப்ப இந்த காலத்தை நீங்கள் சுருக்கிவிட்ட பிறகு மீதி இருக்கக்கூடிய காலத்தில் மனிதன் என்ன செய்கிறான்? ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை நோக்கி அவன் நகர்கிறான், பொழுதுபோக்குகளுக்கு செல்கிறான். அதாவது அந்த முதல் ஒன்னாவது பாயிண்ட் இருக்க தேவைகளை மீறி இன்னும் அனுபவிப்பதற்கான ஒரு சூழ்நிலைகளை தேடி அலைகிறான். இவ்வாறு தேடுவதற்கு பொருள் வேண்டும் என்பதற்காக பிறருக்கு துன்பத்தை கொடுத்து அதையெல்லாம் ஈட்ட வேண்டும் என்று அங்கும் துன்பம் கொடுக்க ஆரம்பித்து விட்டான். எப்பொழுது மனிதன் எந்த வேலையும் இல்லாமல் சும்மா இருக்கிறானோ அப்பொழுது அவன் இயற்கையோடு இணைந்து இருந்தால் அவன் நிறைவாக இருப்பான். இங்கு எந்த வேலையும் இல்லை, இயற்கையோடு இணைவதும் இல்லை என்று சொன்னால் அந்த மனிதன் தனக்கும் பிறருக்கும் பாதகம் செய்யக்கூடிய கர்ம வினைகளை கூட்டக்கூடிய செயலைத்தான் செய்வான். நீங்கள் சாதாரணமாக குடும்பத்தில் பாருங்கள், ஒரு வேலைக்கு போகவில்லை ஒரு பையன், அவன் ஒரு aanmeegam என்ற அமைப்புக்கும் செல்லவில்லை, அந்த ஈடுபாடும் இல்லை, எந்த வேலைக்கும் செல்வதில்லை. அப்ப அவன் எப்படி இருக்கிறான்? ஒன்று சோம்பேறியாக இருக்கிறான் அல்லது ரவுடியாக இருக்கிறான். பிறரை கெடுத்து பிறருக்கு துன்பம் கொடுத்து வாழக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ மனிதன் மனம் ஒன்று எப்படி இருக்க வேண்டும்? அது அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கான ஒரு இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு தொழில் ஈடுபட வேண்டும். அந்த நேரம் போக, தூங்கும் நேரம் போக, மற்ற நேரத்தில் இறை உணர்வில் ஈடுபட வேண்டும். இதுதான் மனித வாழ்க்கையாக இருந்தது. அப்படி இருந்தால் கர்மவினை என்பதே இல்லை. இப்பொழுது அந்த இறை உணர்வு என்பது குறைந்து விட்டது, பக்தி என்பதும் குறைந்து விட்டது. அதை குறைந்த நேரத்திலே இப்பொழுது அந்த தேவைகளை நிறைவு செய்வதற்கான பொருள் தேடுதல் என்ற நேரமும் குறைந்து விட்டது இந்த விஞ்ஞான தொழில்நுட்பத்தால். அப்ப என்னாச்சு? மீதம் அதிகமான நேரம் இருக்கிறது. இப்பொழுது அதிகமான நேரத்தை மனிதன் பிறருக்கும் தனக்கும் துன்பம் கொடுக்கக்கூடிய வேலைகளை மட்டுமே செய்கிறான். அப்படி என்று சொன்னால் கர்ம வினை என்பது பல மடங்கு பெருகக்கூடிய ஒரு நிலைதான் இப்பொழுது நாம் பார்க்கிறோம். அப்படிதான் பார்க்கிறோம். இன்னும் பாருங்கள், இப்பொழுது கம்ப்யூட்டர் காலம் என்று சொல்லுகிறார்கள். விரைவாக எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து பார்க்கக்கூடிய நிலை வந்துவிட்டது. சரி, எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு இட்டு வேலையில்லா திண்டாட்டம் என்ற ஒரு நிலை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த தொழில்நுட்பத்தை வைத்துக்கொண்டு இப்பொழுது இந்த சமுதாய மக்களை ஏமாற்றுகிறவர்கள் எவ்வளவு பேர் உருவாகி இருக்கிறார்கள் என்று பாருங்கள். இப்பொழுது பெரிய பெரிய அளவில் கொள்ளையடிக்கக்கூடிய அந்த வங்கிகளில், வங்கி கணக்குகளில் அதை முடக்கி அவற்றை மொத்தமாக கொள்ளையடிக்கக்கூடிய அளவுக்கு மனிதன் வந்து விட்டார். முன்னாடியெல்லாம் தனது தேவைக்காக பிறருக்கு துன்பம் கொடுத்து சிறிது பணத்தை அவர்களுக்கு துன்பம் கொடுத்து பெறக்கூடிய நிலை இருந்தது. இப்பொழுது மொத்தமாக அத்தனையும் அந்த சமுதாயத்துக்கு துன்பம் கொடுக்கக்கூடியவர்கள் வளர்ந்து விட்டார்கள். யார் அவர்கள்? யார் அவர்கள்? அப்படி செய்பவர்கள் யார்? இந்த தொழில்நுட்பத்தை இப்படி பயன்படுத்தி இப்படி அதை கொள்ளையடிக்க முடியும் என்ற அளவுக்கு அந்த விஞ்ஞான தொழில்நுட்பத்தில் அறிவு நிலையில் உயர்ந்த படித்த மேதாவிகள் தான் இவ்வளவு பெரிய பெரிய பாதகத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு பெரிய பாதகத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கும்பல் இருக்கிறது. ஆனால் ஒரு நாடு இன்னொரு நாட்டையே பிடிக்கக்கூடிய அளவுக்கு அது அந்த மிலிட்ரி போர்ஸ் என்று அந்த இராணுவத்தை வைத்திருக்கிறது, அத்துணையும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்களை ஒன்றுமே செய்ய முடியவில்லை, அவர்களை அப்படியே விட்டு வைத்துக் கொண்டிருக்கிறது.
அப்படி என்றால் என்ன சமுதாயம்? இந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் நன்மைக்காக பயன்படுகிறதா தீமைக்காக பயன்படுகிறதா என்று சொன்னால், சமுதாயத்தில் கர்ம வினையை கூட்டுவதற்காகத்தான் இதை அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். இந்த தொழில்நுட்பத்தால் அன்றைக்கு சொல்வார்கள், அன்றைக்கு மாடு வைத்து உழுது பயிரிடுவார்கள் விவசாயம். ஒருவர் சொல்லுவார், கிருஷ்ணசாமி என்று ஒருவர் சொல்லுவார், அங்கு 50 மாடுகள் ஏர் பிடித்து உழுகும் பொழுது 50 மாடுகளும் சாணி போடக்கூடிய அந்த சாணம் அந்த வயலுக்கு எருவாக பயன்படும். ஆனால் ஒரு டிராக்டரை விட்டு உழுகும் பொழுது அது கக்கக்கூடிய அந்த கார்பன் புகை அந்த நிலத்தின் உயிர் தன்மையைத்தான் கெடுக்குமே தவிர அந்த டிராக்டர் சாணி போடாது, சாணம் போடாது என்று சொல்வார்கள். இப்படி இந்த விவசாயத்திலும் விஞ்ஞான தொழில்நுட்பத்தை புகுத்தி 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 அந்த விவசாய உணவுப் பொருள்கள் எதுவுமே இன்று காந்தத்தன்மை என்பதே இல்லாமல் ஆகிவிட்டது. இந்த விஞ்ஞானம் என்பது, தொழில்நுட்பம் என்பது பெருகி இருக்கிறது. ஆனால் அந்த விஞ்ஞானத்துக்கு 1% கூட நமது வேதாத்திரியத்தின் காந்த தத்துவம் என்பது தெரியவில்லை. அது மட்டுமல்ல, அந்த இறை அறிவு பஞ்சபூதங்களில் எப்படி இருக்கிறது, உயிரினங்களில் எப்படி இருக்கிறது என்ற அந்த அறிவை பற்றிய அறிவே இல்லாத ஒரு விஞ்ஞானமாக இருக்கிறது. ஆக இந்த அறிவை கொண்டு, இந்த எல்லை கட்டிய அறிவை கொண்டு இந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. வளர்ந்து வளர்ந்து செல்ல செல்ல நோய்கள் தான் பெருகி கொண்டு இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், இந்த விஞ்ஞான மருத்துவம் வருவதற்கு முன்னால் மனிதர்களிடம் எவ்வளவு நோய் இருந்தது என்று பாருங்கள். இந்த விஞ்ஞான மருத்துவம் வந்த பிறகு எவ்வளவு நோய்கள் பெருகி இருக்கிறது என்று பாருங்கள். ஏன்? அது அந்த நோய் என்றால் என்ன என்ற உண்மைத்தன்மையை அறிந்து அதை குணப்படுத்த இயலாத அந்த காந்த தத்துவம் தெரியாத ஒரு விஞ்ஞான தொழில்நுட்பம். ஆக இந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் என்பது நமக்கு சௌகரியத்தையும் ஆடம்பரத்தையும் கொடுக்கலாம். ஆனால் அது முழுமையாக தனக்கும் சமுதாயத்துக்கும் பிறருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடிய செயலைத்தான் செய்கிறது. துன்பம் அதிகரித்துத்தான் இருக்கிறது. வசதிகள் பெருகி இருக்கிறது, ஆனால் நிம்மதி இல்லை, உடலில் ஆரோக்கியம் இல்லை, அமைதி இல்லை, எல்லாவற்றையும் தேடக்கூடிய மனிதனாக இருக்கிறான். ஆக இந்த தொழில்நுட்பம் வளர்ந்ததினால் கர்ம வினை கூடிக்கொண்டிருக்கிறது என்பதை இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதர்களின் மன உணர்வை வைத்தே நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதற்கு எல்லாம் என்ன தீர்வு? இந்த விஞ்ஞானம், இந்த காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், செயல் விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம் என்பதை தெரிந்து கொண்டு அந்த விஞ்ஞானம் வளர்ந்தால் அது நன்மையாக இருக்கும். இப்பொழுது ஒரு முறை ஒரு IAS படித்த கலெக்டர், அந்த காலத்தில் டிவியே கிடையாது, வெறும் ரேடியோ தான் இருந்தது. அந்த ரேடியோ இருக்கும் பொழுது கம்ப்யூட்டர் முதல் முதலில் கண்டுபிடித்த காலம். ஒரு IAS அதிகாரி சொல்லுகிறார், ஒரு கம்ப்யூட்டரிடம் இந்த குழந்தையை கொன்றுவிடு என்று அந்த கம்ப்யூட்டரிடம் கொடுத்து விட்டால் அது அந்த குழந்தை கொன்றுவிடும். ஆனால் இதை ஒரு மனிதனிடம் கொடுத்து இந்த குழந்தை கொன்றுவிடு என்று ஒருவன் கொடுக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இவன் என்ன செய்வான்? இதை கொண்டு போய் ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்தின் தொட்டிலிலே அதை போட்டுவிட்டு சற்று நேரம் கழித்து மாலையில் வந்து முதலாளி அந்த குழந்தையை கொன்று விட்டேன் என்று சொல்லி விடுவான். இதுதான் அந்த தொழில்நுட்பத்துக்கும் மனித மனதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்று அன்று அந்த அதாவது வானொலியிலே அவர் பேசியதை கேட்டது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. ஆக இந்த தொழில்நுட்பம் என்பது வசதிகளை பெருக்கலாம், ஆனால் அந்த இயல்பு நிலையிலிருந்து மனிதர்களை விலகி கர்மவினையை கூட்டக்கூடியதாகவும் துன்பத்தை அதிகரிக்கக்கூடியதாகவும் தான் இருக்கிறது. ஆக இந்த தொழில்நுட்பம் இயற்கையின் நிலையை உணர்ந்து இந்த விஞ்ஞானம் இணைந்து செயல்பட்டால் அதனுடைய வளர்ச்சி நன்மையானதாகவும் இருக்கும், அது மனிதர்களுக்கு பயன் உள்ளதாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் நமது vethathiri காந்த தத்துவம் விஞ்ஞானிகளிடம் சென்று சேரட்டும். அது ஒரு மாற்றத்தை, ஒரு இயற்கையான மாற்றத்தை ஏற்படுத்தட்டும். வாழ்க வளமுடன்.